Hi friends, welcome to Sastika designer. Last வீடியோவில் ஒரு பாடி மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தோம். ப்ளவுஸுக்கு எப்படி பாடி மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த வீடியோவில் அந்த பாடி மெஷர்மெண்ட் வச்சுட்டு எப்படி neck width and shoulder mark பண்ணுறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நெக் வித் shoulder மார்க் பண்ணுறதுக்கு நமக்கு என்னென்ன தேவை அப்படின்னா full shoulder plus back நெக்கோட length, இது ரெண்டுமே கம்பல்சரி தேவை. இப்போ நான் வந்து ஃபுல் shoulder வந்து எனக்கு ஃபிஃப்டீன் இன்ச்சஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். ஸோ இதை வச்சுட்டு நான் எப்படி நெக்கு வித்து மார்க் பண்ண போகிறேன் அப்படின்றத தான் பார்க்கணும். So full shoulder fifteen inch அப்படின்றப்போ இதை வந்து நான் ரெண்டால் டிவைட் பண்ணுறேன். ஏன் ரெண்டால் டிவைட் பண்ணுறேன் அப்படின்னா நான் வந்து ஃபோல்டட் எட்ஜில் வந்து அதை மார்க் பண்ணுவேன். அதனால ரெண்டு பக்கமும் வரும் அப்படின்றதுனால இப்போ நான் வந்து கிளாத்தை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி போட்டுட்டு மேலே மார்க் பண்ணுறேன். ஸோ அப்படி இருக்கிறதுனால நான் வந்து ரெண்டால் டிவைட் பண்ணி செவன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் அப்படின்னு எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து ஃபோல்டட் எட்ஜை ஒரு பக்கம் வச்சுருக்கேன். நான் கிளாத்தை எப்படி மடித்து போட்டிருப்பனோ அந்த மாதிரி வச்சு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது வந்து ஃபோல்டட் எட்ஜில் இருக்கும். மேலே இருக்கிறது வந்து ஷோல்டர் லைன்னு எடுத்துக்கிறேன். ஸோ அந்த இடத்துல தான் வந்து நம்ம ஷோல்டரும் நெக்கு வித்தும் எவ்வளோ வரும் அப்படின்றத மார்க் பண்ண போகிறோம். ஸோ கீழே இருக்கிறது வேஸ்ட் லைன். ஸோ இது வந்து வேஸ்ட் ரவுண்ட் எவ்வளோ எடுத்தோமோ அதை வந்து மார்க் பண்ணுறதுக்காக. ஸோ இது மூணு இதில் நான் ஃபோல்டட் எட்ஜில் ஷோல்டர் தான் இப்போ எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு shoulder மார்க் பண்ணுறதுக்கு ரெண்டால் ஃபுல் ஷோல்டரை ரெண்டால் டிவைட் பண்ணியிருக்கோம் இல்லையா, செவன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ்னு. ஸோ அந்த செவன் பாயிண்ட் ஃபைவ்ல நான் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்றது ஹாஃப் shoulder. ஸோ அதை ஃபஸ்ட்டு நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதில் இருந்து ஒரு ஹாஃப் அன் இன்ச் வந்து நான் கீழே இறக்கிக்கிறேன். ஸோ இந்த ஃபுல் ஷோல்டர்லேருந்து ஒரு ஹாஃப் அன் இன்ச் நான் எதுக்காக கீழே இறக்குறேன் அப்படின்னா இது வந்து ஷோல்டரு ஸ்லோப்புக்காக. நான் வந்து நம்மளோட பாடி மெஷர்மெண்ட் எப்போதுமே எப்படி இருக்கும் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக இருக்காது. கழுத்துக்கு நேராக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக இருக்காது. ஒரு ஸ்கேல் வச்சு பார்த்தீங்கன்னா கூட அது வந்து கொஞ்சம் ஸ்லோப்பாக தான் இருக்கும். ஸோ அது வந்து மேக்ஸிமம் ஒரு ஃபார்ட்டி இன்ச்சஸ் செஸ்ட் ரவுண்டுக்கு மேலே போச்சுன்னா அது வந்து ஸ்லோப் ஆகாது. ஸோ அதுக்கு மேலே வந்து நம்ம கொடுக்க தேவையில்லை ஃபார்ட்டி இன்ச்சஸ் எபோக்கு. அதுக்கு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு ஸ்லோப் கொடுத்து தான் ஆகணும். நெக்ஸ்ட்டு வந்து ஃபோல்டட் எஜ்லேருந்து நான் ஒரு ரெண்டரை இன்ச் நான் எடுத்துக்கிறேன். அதாவது டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணிக்கிட்டு அதில் இருந்து நான் ஸ்லோப் கொடுக்குறேன். அந்த டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்றது எல்லாருக்குமே காமனான ஒரு இதுதான். ஸோ டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சில் நான் வந்து ஒரு ஸ்லோப் கொடுக்குறேன். ஸோ ஸ்லோப் கொடுத்ததுக்கப்புறம் மேலே இருக்கிற பார்ட் எனக்கு தேவை கிடையாது. நான் ஸ்லோப்பில் தான் இனிமேல் வந்து மார்க் பண்ண போகிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இப்போது நான் ஸ்லோப் கொடுத்தாச்சு, இந்த இது மார்க் பண்ணியாச்சு. இப்போ நெக்கு வித்து shoulder இது ரெண்டும் மார்க் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து பேக் நெக்கோட லென்த்து தேவை. இப்போ நான் பேக் நெக்கு வந்து ஒன்பது இன்ச்சு எடுத்துக்கிறேன் அப்படின்னா இந்த ஒன்பது இன்ச்சை வச்சு தான் நான் வந்து ஷோல்டர் மெஷர் பண்ணணும். எதுக்காக அப்படின்னா நான் வந்து இப்போ ஃபுல் ஷோல்டர்லேருந்து நெக்கு வித்தை கட் பண்ண கட் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா எனக்கு வந்து கொஞ்சம் அகலம் கொடுக்கும். ஸோ அந்த இதை பேஸ் பண்ணி தான் நான் வந்து இதை வந்து நான் மார்க் பண்ண போகிறேன். இப்போ நெக்கு வித்து மார்க் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக் நெக்கு எவ்வளோ தேவையோ அதை ஒரு பக்கம் எழுதிக்கிறேன். ஷோல்டர் shoulder வந்து எவ்வளோ இருக்குதுன்னு நம்ம பார்க்கணும். இப்போ நான் வந்து பேக் நெக்கு ஒரு இன்ச்சு இறக்குறப்போ நான் வந்து shoulder வந்து அதே அளவு தான் செவன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சு தான் shoulder அப்படியே தான் வச்சுக்குவேன். நான் ஒரு இன்ச்சு இறக்குறேன் அப்படின்னா எனக்கு அந்த இடத்துல வந்து விரிவு கொடுக்காது, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் நெக்கை வந்து இறக்க இறக்க அந்த இடத்துல கொடுக்குற அகலம் வந்து அதிகமாகிட்டே போகும். அதனால தான் இப்போ நான் பேக் நெக் ரெண்டு இன்ச்சு கொடுக்கும்போது செவன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒரு கா கால் இன்ச்சு குவார்ட்டர் இன்ச்சு வந்து நான் குறைச்சிக்கிறேன். அதாவது செவன் பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படியே குறைச்சிட்டே போகணும். ஒவ்வொரு இன்ச்சு நான் நெக்கு இறக்க இறக்க ஷோல்டரில் வந்து ஒரு குவார்ட்டர் குவார்ட்டர் இன்ச் வந்து நான் குறைச்சிட்டே போகிறேன். இப்போ பேக் நெக் த்ரீ இன்ச் அப்படின்னா செவன் பாயிண்ட் டூ ஃபைவ்லேருந்து ஒரு குவார்ட்டர் இன்ச் குறைச்சி செவன் இன்ச். அதே எடுத்து பேக் நெக் ஃபோர்னா சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபைவ், அதாவது ஆறே முக்கால் இன்ச் வந்து நான் எடுத்துக்கிறேன். அடுத்தது பேக் நெக் ஃபைவாக இருக்கும்போது six point five inches, back neck சிக்ஸாக இருக்கும்போது six point two five inches. So ஒவ்வொரு பே நெக்கு இறக்க இறக்க ஒரு ஒரு இன்ச்சு இறக்க இறக்கவும் நான் வந்து ஒரு குவார்ட்டர் குவார்ட்டர் இன்ச்சு ஷோல்டரில் ரிடக்ஷன் பண்ணிட்டே வரேன். இப்போ எயிட் இன்ச்சுன்றப்போ five point seven five inches வரும். ஸோ அடுத்தது seven nine inch nine inch இறக்கம் கொடுக்குறேன் அப்படின்னா எனக்கு வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வந்து எனக்கு ஷோல்டரோட லென்த் இருக்கணும் அப்படின்றது ஓகே. இப்போ நான் இதை வச்சு நான் ஷோல்டருக்கும் பேக் நெக்கையும் வச்சு தான் நான் வந்து நெக் வித்து மார்க் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இப்போது ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் எனக்கு கிடச்சிருச்சு. இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு இன்ச்சு கொடுக்குறோம் இல்லையா, பேக் நெக் ஒரு இன்ச்சுக்கு வந்து நான் எக்ஸ்ட்ரா ஸ்லீவ் அலவன்ஸ் வந்து நான் கொடுக்க போகிறது கிடையாது. இதே இது ரெண்டுலேருந்து அதுக்கப்புறம் எவ்வளோ இன்ச்சு நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணாலும் அது கூட வந்து நான் ஒரு ஹாஃப் அன் இன்ச் வந்து சீம் அலவன்ஸ் ஆட் பண்ணுறேன். அந்த சீம் அலவன்ஸ் எதுக்காக அப்படின்னா நம்ம ஸ்லீவையும் ஷோல்டரையும் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த இடத்துல நான் ஒரு ஹாஃப் அன் இன்ச் வந்து சீம் அலவன்ஸ் கொடுக்குறேன். அதுக்காக நம்ம ஸ்லீவையும் ஷோல்டரையும் ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு ஹாஃப் அன் இன்ச் வந்து நான் சீம் அலவன்ஸ் கொடுக்குறேன். ஓகே, இப்போ நான் வந்து ஒன்பது இன்ச்சில் எனக்கு வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் வந்து ஷோல்டர் கிடச்சிருக்கு. ப்ளஸ் ஒரு ஹாஃப் அன் இன்ச் சேர்த்து எனக்கு வந்து அரை ஆறு இன்ச் அப்படின்னு வந்துடும். ஓகேங்களா, இதை எக்ஸ்ட்ரா அதுக்கப்புறம் தான் ஆட் பண்ணணும். நீங்கள் பேக் நெக்கு shoulder எப்படி எப்போதும் மார்க் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு half an inch extra add பண்ணிங்க. இப்போ five point five plus half an inch six inch எனக்கு கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு வந்து ஷோல்டரோட விசிபிள் shoulder, அதாவது எனக்கு வந்து எவ்வளோ தூரம் அந்த ஷோ shoulder வந்து விசிபிளாக இருக்கணும் அப்படின்றத நான் வந்து ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணணும். ஏன் எனக்கு வந்து சில பேருக்கு வந்து ரொம்ப பட்டையாக இருந்தால் பிடிக்காது, சில பேர் தின்னா வேணும்னு எதிர்பார்ப்பாங்க இல்லையா. அதுக்காக என்னோட ஷோல்டரோட விசிபிள் எவ்வளோ விசிபிளாக இருக்கணும் அப்படின்றது. நான் இப்போ வந்து நான் ரெண்டு இன்ச்சு விசிபிளாக தெரியணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டேன்னா ஒரு முக்கால் இன்ச்சு வந்து நான் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன். அந்த முக்கால் இன்ச்சு எதுக்காக அப்படின்னா ஹாஃப் அன் இன்ச் வந்து நான் ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்காகவும், குவார்ட்டர் இன்ச்சு வந்து நான் நெக்கு வித்து ட்ரா பண்ணி அது கூட வந்து அடித்து திருப்பினாலும் சரி, இல்லை ஒரு கிராஸ் பீஸ் குடிச்சு அடித்தாலும் சரி, அதுக்கு ஒரு குவார்ட்டர் இன்ச் தேவைப்படும். ஸோ அதனால் ஒரு முக்கால் இன்ச்சு வந்து நான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ரெண்டு இன்ச்சு விசிபிளாக தெரியணும் அப்படின்னா நான் ரெண்டே முக்கால் இன்ச்சில் பேக்லேருந்து ரிவர்ஸ்லேருந்து நான் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிட்டு பேலன்ஸ் இருக்கிறது எல்லாமே எனக்கு வந்து நெக்கு வித்து தான். ஸோ இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நெக்கு shoulder ஃபால் ஆக வாய்ப்பே இருக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸை மார்க் பண்ணி கட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.